அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா நாமக்கல் ஆஞ்சநேயரை பற்றி பார்த்துட்ருக்குறோங்க. அதாவது இந்த ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் அப்படிங்கிறது நம்ம தமிழகத்தில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கோவில் வரலாற்றை அறிந்து கொள்வது ரொம்ப முக்கியம். நம்ம தமிழகத்தில் புனித பயணிகளும் சுற்றுலா பயணிகளும் கூட பார்க்க வேண்டிய முக்கியமான இடமா இந்த நாமக்கல் ஆஞ்சநேயரை தேர்ந்து தேர்வு செய்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. இங்க இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சிலை ரொம்பவே பிரம்மாண்டமானது. பீடத்தில் இருந்து இருபத்தி ரெண்டு அடியும் பாதத்தில் இருந்து பதினெட்டு அடி உயரம் கொண்டதும் இந்த ஆஞ்சநேயர் சிலை. இந்த சிலைக்கு சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம் அப்படின்னு செய்யக்கூடிய இந்த வீடியோ காட்சியை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஆஞ்சநேயருக்கு பிரம்மாண்டமான முறையில் வடைமாலை சாற்றப்படுவதெல்லாம் இந்த கோவிலில் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவையெல்லாம் தொடர்ந்து என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஆஞ்சநேயரே போற்றி என்ற வாசகத்தையோ அல்லது அனுமனே போற்றி, ராமபக்தா போற்றி என்ற வாசகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இந்த நாமக்கல் ஆஞ்சநேயரை நேரில் சென்று பார்த்து வந்த அனுபவம் இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய ஒவ்வொருவருக்கான தனித்தனி ஜாதக முறைகள் பற்றி சரியான முறையில் பலன்கள் சொல்லப்படுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைவேறாத கஷ்டங்கள் அல்லது தொழிலில் என்னால் முன்னேறவே முடியல, நான் ஒரு வீடு கட்டி அமரணும்னு பார்த்தேன் வீடு கட்ட முடியல, ஒரு திருமணம் செய்யணும்னு பார்த்தேன் ஆனால் செய்ய முடியல அப்படின்னு உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நீங்கள் நேரில் போய் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டாலே போதும், உங்களுக்கு போதுமான அளவுக்கு பலன்கள் சொல்லப்படும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் போய் முயற்சி செய்து பாருங்கள். நாமக்கல் ஆஞ்சநேயர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆஞ்சநேயர் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றவராக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இவருக்கு அபிஷேகம் நடக்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எட்டு லிட்டர் பால் கொண்டு மகா அபிஷேகம் கூட செய்வாங்க. அதை தொடர்ந்து எண்ணெய் காப்பு, சீகக்காய், தயிர், திருமஞ்சனம், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் இந்த ஆஞ்சநேயருக்காக மேற்கொள்ளப்படும். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டு ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வழிபாடு செய்யக்கூடியதை இந்த ஆஞ்சநேயருடைய வழிபாட்டில் நம்மளால் பார்க்க முடியும். ஒவ்வொரு தமிழ் மாத முதல் ஞாயிற்றுக்கிழமையிலையும் இந்த அனுமனுக்காக சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்படுவது வழக்கங்க. அந்த வகையில் இப்போ பிறக்கக்கூடிய இந்த ஆனி மாதத்திற்கான அபிஷேக முறைகளும் ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த சுவாமிக்கு எண்ணெய், சிகக்காய், பால், தயிர், மஞ்சள் இவையெல்லாம் வைத்து ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தாலே போதும், நம்மளுடைய மனக்குறைகள் எல்லாம் தீர்ந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இவருடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இன்னும் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலை சென்று பார்க்கல அப்படின்னா இது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் வடைமாலை சாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தோம். அதாவது நவகிரகங்களுடைய பித்ரு காரக சனி பகவான் உள்ளதால ஸ்ரீ ஆஞ்சநேயருடைய பகவானுக்கு எல்லை எள் எண்ணெயை அபிஷேகம் செய்தால் பித்ரு தோஷமும் சனி தோஷமும் நீங்க பெற்று வாழ்க்கையில் மென்மேலும் வாழ் வாழ்வு பெறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வடமாலை சாற்றுவது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனை ராகுவாகவும் சந்திரனை கேதுவாகவும் பிடிக்கக்கூடிய நிகழ்ச்சியே கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூரிய பகவானை ஸ்ரீ அனுமன் பிறந்தவுடன் பணம் என்று நினைத்து சூரியனை பிடித்து கொள்கிறாரு. அதை கண்ட ராகு பகவான் அனுமனிடம் போர் செய்து தோல்வி கண்டாராம். அந்த போர் நிகழ்ச்சியை இந்திரனிடம் ராகு பகவான் முறையிட்ட இந்திரனுக்கும் அனுமனுக்கும் போர் ஏற்படுது. அந்த போரில் இந்திரனுடைய வஜ்ராயுதம் தா வஜ்ராயுதத்தால் தாக்கப்பட்டது. அனுமனுடைய தாடையில் அப்போது அடிபட்டு வீங்கி விடுகிறது. தாடை முன் நீண்டு பெருத்ததுனால அனுமன் என்று அழைக்கப்பட்டாராம். இந்த நிகழ்ச்சியின் இறுதி கட்டத்திற்கு ராகு பகவான் தனக்கு ஏற்பட்ட தோல்வி காரணமாக உளுந்து தானியங்களால் என்னுடைய சரீரம் போல, அதாவது பாம்பின் உடம்பு போல மாலையாக வடைமாலையாக சமர்ப்பணம் செய்வோருக்கு ராகு சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும், நல்வாழ்வு பெறுவாங்க என்றும் சொன்னாங்களா. அதே போல இந்த அனுமனை நாம் வழிபடும் போது வடைமாலை சாற்றினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த எந்த விதமான தோஷமாக இருந்தாலும் அவையெல்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நல்லெண்ணெய் அபிஷேகம் ஏன் செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்து மதத்தினுடைய தர்மசாஸ்திரத்தின்படி ஒருவர் இயற்கை எய்தினாங்க அப்படின்னா அவர் திருமாலினுடைய திருவடியை மோட்சம் அடைவதா சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. திருமால் தன்னுடைய வியர்வை துளிகளை எடுத்து தெளித்தவுடன் அது கருநீல நிறம் போன்று எள் தானியமாக விளைகிறது என்றும் புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. எம்பெருமான் சரீரத்தில் கருநீல நிறம் போன்ற இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் எள் தானியத்தை தனக்கு பிரியமாக எடுத்துக்கிறாரு. நவ நாயகர்களின் பித்ருக்காரராக சனி பகவான் உள்ளதால இந்த ஆஞ்சநேயருக்கு எள் எண்ணெயால அபிஷேகம் செய்வதால பித்ரு தோஷமும் சனி தோஷமும் நீங்க பெற்று வாழ்க்கையில மென்மேலும் வளருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சீகக்காய் கொண்டு அபிஷேகம் செய்கிறத பார்க்க முடியும். அதாவது சீகக்காய் அபிஷேகத்தால் மனோரீதியான பொறாமை இல்லாமை, கல்லாமை, இயலாமை, மன அழுத்தம், மன அழுக்கு இவையெல்லாம் அகன்று தூய ஒருநிலைப்பாட்டோடு கூடிய மனோசக்தியை பெறுகிறோம் அப்படின்னு சொல்லலாம்.
இதே போல் பால் அபிஷேகம், வேதம் கற்றறிந்த சான்றோருக்கு ஒரு மழை, நீதி வலுவா அரசருக்கு ஒரு மழை, கற்பு நெறி தவறா மாதருக்கு ஒரு மழை. இது போல மாதம் மும்மாறி மழை பெய்யவும், தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சக்தி கிடைக்கவும், தேசங்களிலும் வீடுகளிலும் பால் பொருட்கள் பெருகவும், பசுக்கள் நிறைந்த பால் சொரியவும், நீர்நிலைகளில் வற்றாத ஊற்று வரவும், யாகம் பூஜைகள் குருமார்கள் நல்வழி பெறவும் பால் அபிஷேகம் செய்கிறாங்க. சரி, தயிர் அபிஷேகம் அப்படின்னு பார்க்கும்போது வீடு, மனைவி, மக்கள், வாகனம், நிலம் இவை அனைத்தும் நம்மை படைக்கும் பொழுது நமக்கு இறைவனால் கொடுக்கப்படும் கடனாவே படைக்கப்படுது. நாம் பெற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், பெற்றோர் பெற்ற மக மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இவை அனைத்தும் செவ்வனே நடைபெற வேண்டி இறைவனுக்கு தயிர் அபிஷேகம் செய்கிறோம். நல்ல மஞ்சள், கஸ்தூரி இவையெல்லாம் கொண்டு அபிஷேகம் என்று பார்க்கும்போது பெண்கள் சுமங்கலித்துவம் பெறவும், உலகமெங்கும் அமங்கலம் செயல்கள் தவிர்க்கவும், வியாதியற்ற வாழ்வு பெற வேண்டும் என்றும் மஞ்சள் அபிஷேகம் செய்கிறாங்க. சரி, சந்தன அபிஷேகம் நாம் வீடியோவில் கூட பார்த்தோம். மகாலட்சுமி பிறந்தது சந்தனம் மற்றும் வாசனை பொருட்கள் நிறைந்த இடமாவதால வீரலட்சுமி அம்சமான ஆஞ்சநேயருக்கு சந்தனத்தால் அபிஷேகம் செய்வதால இங்கு நல்ல ஒரு பொருளாதார நிலை அடைகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஸ்வர்ண அபிஷேக பலன், பூர்ணத்துவமான ஆயுள் சக்தியை பெற இறைவனுக்கு தங்க தீர்த்தத்தை அபிஷேகம் செய்ய வேண்டும் என சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுவதால் நம்மளால் இயன்ற தங்க ஆபரணங்களை புனித மந்திரங்கள் சொல்லி உருவேற்றிய குடத்திற்குள்ளே போட்டு அந்த தீர்த்தத்தை சுவாமிக்கு அபிஷேகம் செய்வதால் பூர்ண ஆயுள் பெற்று நம்முடைய இல்லங்களில் வற்றாத தங்க ஆபரணங்கள் அடைகிறோம் என்றும் சொல்லப்படுது. இப்படி இந்த நாமக்கல் ஆஞ்சநேயருடைய வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. இந்த ஆஞ்சநேயர் இவர் கொண்ட உயரம் ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமானது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம தமிழகத்தில் இருந்து மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இந்த அனுமனை வந்து வழிபட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் இன்னும் இந்த அனுமனை போய் பார்க்கல, வழிபாடு செய்யலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு இந்த அனுமனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே அனுமன் ஜெயந்தி, சனிக்கிழமைகள், அமாவாசை, இந்த மகாலய அமாவாசை, இந்த நாட்கள்ல எல்லாம் இந்த அனுமனை சென்று நாம் வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது மிக பெரும் பலனாக நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இப்படி இந்த அனுமனுடைய வழிபாடு இருக்குது. நீங்களும் இது வரைக்கும் இந்த அனுமனுடைய வழிபாடை பார்த்ததில்லை அப்படின்னா கண்டிப்பாக சென்று வழிபட்டுட்டு வாங்க.
அதே போல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அனுமார் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அனுமனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உடனே வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. அதே மாதிரி ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இன்னும் நம்ம சேனலில் இது போன்ற நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்குது, எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.